10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கட்சி சார்ந்து நான் நின்னேன். ஆனா இன்னைக்கு அந்த உள்ளாட்சியில நல்லாட்சி நடக்குதான்றா கேள்விக்குறி. ஒரு உள்ளாட்சி மாமன்ற உறுப்பினராகிய நான் சொல்லி அதை என்னன்னு கூட கூப்பிட்டு கேட்காத அந்த தலைமை எப்படி நல்லாட்சி கொடுக்கும்? இதுதான் என்னுடைய கேள்வி. நேற்றைய தினம் அந்த கட்சியை சார்ந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து துணை முதல்வராக பதவியேற்றாங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொண்டு, தலைவர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியாரின் சுயமரியாதை எனக்கு கற்றுத் தந்ததினால் சுயமரியாதையே பெரிது என்று சொல்லி நான் அந்த கட்சியிலிருந்து விலகிட்டேன். அவங்க என்னை தற்காலிகமாக நீக்கினாங்க, நான் நிரந்தரமாக விலகிட்டேன். இது என்னுடைய சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். நான் ஒரு உள்ளாட்சி உறுப்பினராக இருந்து நான் குரல் கொடுத்து என்னை கூப்பிட்டு என்ன உன் பிரச்சனை என்ன, நீ ஏன் கத்துறன்னு கூட கேட்காத தலைமை எப்படி உள்ளாட்சியில் நல்லாட்சி கொடுக்கும் என்பதுதான் என்னுடைய முன்னெடுப்பு கேள்விகள்.
திமுக நல்லாட்சி இல்லைன்னு சொல்றீங்களா? திமுக நல்லாட்சி இல்லைன்னு சொல்றீங்களா?
உள்ளாட்சியில் நல்லாட்சி கொடுக்கலன்னு சொல்றேன். நீங்க கேட்கிற கேள்விக்கு அதுல மறைமுகமான பதில் இருக்கு, நீங்களே எடுத்துக்கலாம்.